Hello friends, welcome to my YouTube channel. இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா BREAD HALWA. அதுக்கு தேவையான பொருட்கள் பார்க்கலாம் வாங்க. ஒரு 4-5 பீஸ் வந்து பிரெட் ஸ்லைஸை வந்து இந்த மாதிரி கட் பண்ணி வச்சுக்கோங்க. கொஞ்சம் பாதாம் வந்து கொஞ்சம் இடித்து வச்சுக்கோங்க. முந்திரி வந்து கொஞ்சம் இடித்து வச்சுக்கோங்க. இது வந்து 2 ஏலக்காய், 1 கப் ஜீனி, இது வந்து பால், நெய். இப்போ நம்ம ஃபஸ்ட்டு என்ன பண்ண போகிறோம்னு பார்த்தீங்கன்னா இந்த ப்ரெட்டை வந்து கொஞ்சம் மிக்சியில் போட்டு நல்லா பவுடராக, ரொம்ப பவுடராக வேண்டாம், ஓரளவு கொஞ்சம் இதாக கோர்ஸாக கிரைண்ட் பண்ணி எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி திரித்து எடுத்துகிட்டு வந்துக்கோங்க. வாங்க ப்ராசஸ்க்குள்ளே போகலாம். ஒரு கடாயை எடுத்துக்கோங்க. ஒரு 2 ஸ்பூன் நெய் ஊற்றிக்கோங்க. ஏலக்காய் வந்து பொடி பண்ணி வச்சதை அதில் போட்டுக்கோங்க. தோலை எடுத்துகிட்டு பொடி பண்ணி வச்சுக்கோங்க. உங்களுக்கு சப்போஸ் அந்த இது வேண்டாம் அப்படின்னா ப்ரெட்டு நம்ம திரிக்கும் போது ஏலக்காயை வந்து மேல் தோலை எடுத்துட்டு திரித்து வச்சுக்கோங்க. அதோடைய ஏலக்காவை போட்டு நட்ஸை வந்து பொடி பண்ணி வச்சுருக்கிறத நம்ம அதில் போட்டு கொஞ்சம் ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். நட்ஸ் வந்து ஓரளவு இதாயிடுச்சு, பொரிஞ்சிடுச்சு, நம்ம எடுத்து வச்சுக்கலாம். அதே பாத்திரத்தில் இன்னும் ஒரே ஒரு ஸ்பூன் மட்டும் நெய் ஊற்றிக்கோங்க. நம்ம ப்ரெட்டு பொடி பண்ணி வச்சுருக்கிறத இதில் இப்போ போட்டுக்கலாம். இதை நல்லா இப்போ நம்ம ஒரு ப்ரௌன் கலரில் வர வரைக்கும் கொஞ்சம் வறுக்கணும். சிம்மில் வச்சுட்டு வறுக்க ஆரம்பிங்க. ப்ரெட்டு கொஞ்சம் கரிஞ்சிட்டாமல் இருக்கும். நல்லா ப்ரௌனாகவே ஆகணும். அப்படின்னா தான் வந்து BREAD HALWA வந்து டேஸ்ட்டாக இருக்கும். இந்த ஸ்டேஜ் வர வரைக்கும் நல்லா வறுத்துக்கோங்க. பொதுவாக வந்து ஃபங்க்ஷன்ஸில் நம்ம BREAD HALWA சாப்பிட்ருப்போம். அங்கே வந்து எண்ணெயில் வந்து ஃபுல்லாகவே ப்ரெட்டை பொரித்து எடுத்துகிட்டு தான் அதுக்கப்புறமா ஸ்டார்ட் பண்ணுவாங்க ப்ராசஸை. நம்மளுக்கு வந்து அந்த எண்ணெயில் போடுறதுனால எக்ஸஸாக உள்ள எண்ணெய் எல்லாம் தேவையில்லாமல் நம்மளுக்கு அது ஹெல்த்தி இல்லாமல் இருக்கும். ஸோ நம்ம இந்த மாதிரி பண்ணிக்கிட்டோம் அப்படின்னா நம்மளுக்கு வந்து அந்த எண்ணெயில் பொரிக்கிற ப்ராசஸை நம்ம அதை ஸ்கிப் பண்ணிடுறோம். இது வந்து நம்மளுக்கு ரொம்ப கம்மியாகவே தான் நம்மளுக்கு நெய்யும் சேர்க்க போகிறோம். அதனால தான் நம்மளுக்கு இந்த ஸ்டேஜில் பால் ஊற்றிக்கலாம். கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கலாம் இதோட.
பாலும் தண்ணியும் ஊற்றி ஒரு 2 நிமிஷம் கொஞ்சம் கலந்து விட்டுட்டு இந்த ஸ்டேஜில் ஜீனியை போட்டுக்கலாம். இந்த மாதிரி கொஞ்சம் கிண்டிகிட்டே இருங்க. கலர் மாறி வர்றது தெரியும் உங்களுக்கு. ஜீனி போட்டு ஒரு 5 மினிட்ஸ் ஆர் 10 மினிட்ஸ்க்குள்ளேயே அல்வா ரெடி ஆகிடும். நம்ம இறக்க போகும்போது அடுப்பை இறக்க போகும்போது நம்ம பொரிச்சு வச்சுருக்க நட்ஸ் எல்லாத்தையும் இதில் கொட்டிட்டு ஒரு அரை ஸ்பூன் நெய் ஊற்றி இறக்கிடலாம். BRED HALWA ரெடி ஆகிடும். நம்மளுக்கு இதுக்கு நெய் நிறைய தேவைப்படாது. ஸ்டேஜில் நம்ம நட்ஸை கொட்டிக்கலாம். ஓரளவு கட்டியாக ஆரம்பிச்சிச்சு. ரெடி ஆயிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். அடுப்பை ஆஃப் பண்ண முன்னாடி ஒரு அரை ஸ்பூன் நெய் மட்டும் ஊற்றி ஆஃப் பண்ணிக்கோங்க. இது வந்து ப்ராசஸ் பார்த்தீங்கன்னா கிட்ட ஒரு 5 மினிட்ஸ்லேயே வந்து முடிஞ்சிடும். நீங்கள் எல்லாமே ரெடி பண்ணி வச்சுட்டு ஸ்டார்ட் பண்ணிங்கன்னா 5 மினிட்ஸில் இந்த அல்வா ரெடி ஆகிடும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வீட்டில் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள்.